இன்னும் சில பேர் ரொம்ப ராவாக இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப மோல்டபுளாக இருப்பாங்க, சில பேர் வந்து ஆட்டிடியூட் வைஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் கிட்ட நம்ம வந்து அவங்கள மூவ் பண்ணணும். எல்லாத்தையும் தட்டி கொடுத்த வேலை. 5 விரல் ஒரு மாதிரி இல்லை. நம்ம குடும்பத்திலே எடுத்துக்கோங்க, அண்ணா ஒரு மாதிரி இருக்கான், தங்கச்சி ஒரு மாதிரி இருக்கான், அக்கா ஒரு மாதிரி இருப்பான், அம்மா ஒரு மாதிரி, ஒவ்வொரு கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி. நம்ம அது குடும்பம்னு சொல்லி சேர்த்து தானே போகிறோம். ஸோ இது ஒரு ஃபேமிலியை நம்ம பார்த்தா தான் நீ வேற நான் வேற, நீ என்ன இப்படி பேசுற நான் அப்படி பேசுறேன்னு கொஞ்ச நேரம் நம்ம கோவம் இது பண்ணலாம். மறுபடியும் ஏதோ ஒரு விஷயம் வரும்போது நம்ம சேர்த்துக்கிட்டு தான் நம்ம பண்ணணும். ஷெட்யூல் வந்து அது போய்கிட்டே இருந்து நான் தானே எடுக்கிறேன், யோசிப்பேன், போவேன், எடுப்பேன். எனக்கு ஒரு கேமராமேன் வேண்டாம், கேமராமேன் யாரும் வேண்டாம். யோசிப்பேன், மொதல் பண்ணதை விட இப்போ கிரியேட்டிவிட்டி நல்லா வருதே, அதை அழிச்சு விட்டுட்டு போயிடுவேன். எல்லாம் அதில் எல்லாம் பண்ணியிருப்பேன். எடிட்டிங் பண்ணுறது, இஎஃப்எக்ஸ் விஎஃப்எக்ஸ் அந்த மாதிரி பண்ணுறது, 4-5 லேயர் எல்லாமே வந்திருக்கும். அது ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
எங்களை மண்டையில் கொட்டுறது,
ஆமாம், எல்லாமே அதில் இருக்கும். பட் அதை டெலிட் பண்ணி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுப்பேன். அதை விட இப்போ கிரியேட்டிவிட்டி நல்லா வந்திருக்கேன். அந்த மாதிரி ரீஷூட் போகணும். ஏன்னா நம்மளுக்கு அது உதிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளார இருக்கவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. நம்ம ஒரு தடவை பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒன்று பண்ணியிருப்போம், அது சம்டைம்ஸ் அது பெஸ்ட்டாக வந்து, சில டைம்ஸ் வந்து அட இன்னும் கொஞ்சம் இப்படி கொடுத்துருந்தா இப்படி நல்லா இருந்திருக்குமா, அந்த அக்கா இப்படி வரும்போது இப்படி பேசியிருந்தா நல்லா செஞ்சிருக்குமா. சரி, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னோடது நிறைய சோலோ நிறையா இருக்கும். அப்போ எனக்கு ஆக்டரும் தனியாக வந்து போய் பிக்கப் பண்ணி அவங்கள டைப் பண்ணி கூப்பிடணும். இப்போ நானே தானே பண்ணுறேன், நானே மேக்கப் போட்டுக்குவேன், நானே வண்டி ஓட்டுவேன், நானே போவேன், கேமரா செட் பண்ணுவேன், எந்த இடம் அது அந்த மேனேஜிங், அது அங்கே போயிட்டு எங்கே பேசணும், லொக்கேஷன் பேசணும், அதை நானே பேசிடுவேன். அந்த கலாமிட்டிஸ் அது இது எல்லாம் நானே பார்த்து செட் பண்ணிடுவேன். அப்புறம் காஸ்டியூம் நானே அதுக்கு தகுந்த மாதிரி அதோட கண்டினியூட்டி காஸ்டியூம் போட்டுக்கிறது. ஸோ வந்து என்னென்னா ஃபுட்டு வேணுமா நானே போய் சாப்பிட்ருவேன். It's like a team but I'm doing one.
இப்படி தான் இந்த படம் எப்படி எல்லாம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து ஒரு 5 பேர்த்துக்கு நான் வந்து டப்பிங் கொடுத்துருக்கேன்.
இது தெரியும்.
அந்த வேலைக்காரம்மா பேசுகிற மாதிரி வரும்ல, அது என்னோடய வாய்ஸ் தான்.
பேக்ரவுண்ட் ரோல் பண்ணி
நான் பேசுகிற வாய்ஸு 2 டியூயல் ரோலுக்கும் நான் தான் பேசியிருக்கேன். அம்மா ரோலுக்கு பேசுகிற வாய்ஸ் என் வாய்ஸ். அவங்க ஆக்சுவலாக டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, அவங்களால வர முடியல சம் சுச்சுவேஷனால். ஸோ எனக்கு அந்த டைமில் முடிச்சே ஆகணும், அதனால் அந்த இதுவும் நானே பேசிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குயில்லாம் ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே கத்தும், நாய் கத்துறதெல்லாம் வருதுல்ல, நாய் கத்துறதெல்லாம் நான் கத்திருக்கேன்.
என்கிட்ட கத்தி கத்தி பழகி
இப்போ நான் கத்த போகிறேன் பாருங்க.
ஆனந்த, நீ இப்போ வாங்க போற கொட்டு
இல்லை இப்போ இருங்க,
மேம் மேம் படம் ஸ்டார்ட் பண்ணோம்.
பேய் கொட்டு,
நீ கையை தட்டு.
இப்போ ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே இந்த குயில் கத்துறது, ஓகே, காக்கா கத்தும்.
பேய் கொட்டு பேசலாம்.
அந்த அம்மா சொல்லுவாங்கல்ல, அந்த பாட்டு எனக்கு கேட்குதுன்னு, எனக்கு காக்கா கத்துறது தான் கத்துதுன்னு.
காக்கா காக்கா கத்துற மாதிரி
அப்போ அந்த இடத்துல காக்கா கூட்டு வந்து கத்த வைப்பீங்களா? எங்க அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லையும் அந்த மாதிரி காக்கா கத்துறதுலையும் எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. அப்படி கிடைச்சாலும் அது ரியலிஸ்டிக்காக இருக்காது. எல்லாமே ரியல் வாய்ஸஸ் கொடுத்துருக்கேன்.
Ma'am super ma'am, nice ma'am.
Mimicry
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து காக்காவோடது.
சொல்லிட்டீங்க மேம்.
அந்த இடத்துல எங்கே தேவையோ காக்கா வாய்ஸ் நானே போட்டு ஸ்டுடியோ வச்சுருக்கேன் வீட்லேயே.
ஆட் பண்ணி
ஸோ காக்கா வாய்ஸ் இது பண்ணிட்டேன்.
மல்டி பர்சனாலிட்டி.
அப்புறம் டாகு ஒரு தடவை தான் அதை நடிக்க வைக்க முடியும். வாப்பா டப்பிங்கில் வந்து கொஞ்சம் உட்காந்து இது பண்ணு, நான் வேணால் கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுக்குறேன்னா சொல்ல முடியும், எனக்கு கடிச்சு தான் வைக்கும்.
கரெக்ட்.
கரெக்டா? அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம குலைச்சி தான் ஆகணும். படம் எடுக்கிறோம், நம்ம தான் குலைச்சி ஆகணும்.
மல்டி டேலண்டட்
அவங்களுக்கு டாகுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பீங்க? It is a dubbing, you have to come, you have to do இட்னு சொல்ல முடியாதுல்ல.
So this is what.
Multi talent. நிறைய
பார்த்தீங்களா, நீங்கள் குலைச்சோன்னா பயந்து.
மேம், ஒரு டேலண்டாக இருக்கீங்க.
Thank you, thank you.
இல்லை, அந்நியன் படத்தில் நான் பார்த்தது அஞ்சே, நான் எத்தனை ரோல் அந்நியனில் விக்ரம் பண்ணியிருப்பாரு.
எல்லாமே ஃபுல்லாக பார்த்த மாதிரி இருக்கு. இப்போ ஒருத்தவங்க மாதிரி பேசணும்னா பேசுறீங்க.
ஆமாம்,
3 கேரக்டர். ஆனால் மேடம் இத்தனை கேரக்டர் பண்ணிக்கிறாங்க, சான்ஸே இல்லை.
இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இப்போ
இல்லை, நான் அசிஸ்டண்ட்டாலாம் எங்கேயும் ஒர்க் பண்ணல. அதாவது நம்ம ஒன்று சாதிக்கணும் பண்ணணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்குள்ளே இருந்து நம்மளே வழிகாட்டும். அந்த வழிகாட்டுறது வேற யாரும் கிடையாது, இந்த பிரபஞ்சம் தான். When you have a search, when you have a urge inside you, automatically God shows you the way, where you have to go, how to do it. அந்த கொஷின் உனக்கு கேட்க தெரிஞ்சாலே உனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அந்த கொஷின் கேட்க தெரிஞ்சவன் தான் வளர்றான். எந்த பிள்ளைக்கு வந்து எல்லா டீச்சர்லாம் சொல்லி தான் கொடுப்பாங்க, எந்த பிள்ளைக்கு டவுட் வருதோ அதான் படிக்குதுன்னு அர்த்தம், மூளை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? ஸோ நம்ம இதெல்லாம் வந்து இங்கே போய் படிக்கணும் அங்கே போய் படிக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. It's all common sense we have to use. புரியுதுங்களா? காமன் சென்ஸை நம்ம யூஸ் பண்ணியே கரெக்டாக நம்ம வந்து நம்மளால அப்ளிகபிள் பண்ணி பண்ண முடியும். ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எழுதணும், சரிங்களா? இதை போய் நம்ம கற்றுக்கிட்டு வரணும்லாம் அவசியமே கிடையாது. You use your common sense, you can do it. See, I have done it means you can also do it, no? என்ன இந்த ஷார்ட்டுக்கு அப்புறம் இந்த ஷார்ட் வரணும், இவங்க இவங்க டயலாக் பேசணும், நீங்கள் ஏ இந்த பேசுங்க, பி இது பேசுங்க, இவங்க பேசும்போது இந்த இடத்துல இவங்க இப்போ கட் பண்ணி இப்படி பேசணும், இவங்க கோவமா பேசணும், இந்த இடத்துல இவங்க அழுகணும். இப்போ ஒரு ஷார்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேமராமேன்ட்ட சொல்லிட்டேன், இது வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்கணும். நான் பேசுகிற அந்த டயலாக் ஆல்மோஸ்ட் சம் 20 மினிட்ஸ்க்கு வருது. அந்த டயலாக் கட்டே கொடுக்கல. ஆமாம், கிளைமேக்ஸில் வர சீனு கட்டே கொடுக்கல. இது கேமராமேன் என்ன சொன்னாங்க, நான் வந்து நிறைய கேமரா வச்சு ரவுண்டு உங்களை வந்து இது பண்ணுற மாதிரி நான் வந்து பிரம்மாண்டமாக பண்ணிக்க, எனக்கு பிரம்மாண்டம் வேண்டாங்க, இந்த மெசேஜ் போய் சேரணும். அது இல்லாமல் நான் பண்ண ஹார்ட் ஒர்க் என்னோட அந்த திறமை கண்டிப்பாக வெளியே வரணும். எப்படி வெளியே வரணும்னா ஒரே ஷார்ட்ல எடு, ஒரே பக்கம் கேமராவை மாற்றவே வேண்டாம். நீ வேற வேற கேமரா நான் பிரம்மாண்டம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுவீங்க, ஓகே, உங்கள் பிரம்மாண்டம் வேற ஏதாவது இதில் பண்ணுங்க, I give you the freedom. But this I want to give it as a one message. அப்போ தான் அது போய் சேரும்.
இந்த சீனை பற்றி
ஒவ்வொரு விஷயத்தை இருங்க, ஒவ்வொரு விஷயத்த சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நான் எப்படி வேணால் சொல்லணும்னா ரீச் ஆகுது, இப்படி சொன்னாதான் ரீச் ஆகும்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுலேயும் ஒரு பிரம்மாண்டம் காமிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா ஒரே ஷாட்டு, அந்த சிங்கிள் ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயலாக் 20 மினிட்ஸ் டயலாக் அடிச்சிருக்கேன். அந்த 20 மினிட்ஸ் டயலாக்ல பார்த்தீங்கன்னா variations of emotions, variations of dialogues, டயலாகும் ஞாபகம் வைக்கணும். டயலாக் ஞாபகம் வச்சுட்டு அப்படியே பாறை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேசினா ரீச் ஆகுமா? அதுக்கு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கணும். அழுவும் போது கண்ணு தண்ணி வரணும். நான் அழுதாதான் நீங்கள் அழுக முடியும். கோவமாக பேசணும். அவன் திமிரா பேசும்போது அவன்கிட்ட இது பேசணும். நம்மளும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சவடால நாமளும் பேசணும். நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு, உன்னை எங்கே நிறுத்துறேன் பாரு, அந்த மாதிரி ஒரு இது, சரியா? அந்த கோவம் காமிக்கணும். அந்த இடத்துல வந்து எங்கே அழுகணும், எந்த இடத்துல வந்து ஒரு சோகம் கொடுக்கணும், அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் ஆஃப் எமோஷன்ஸும் கொடுத்து ஒரே ஷாட்டில் அது பண்ணிரு. ஸோ this is, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு இதாக பண்ணணும்னு நினைக்கிறோம். இதை போய் எங்கே போய் கற்றுக்குவீங்க நீங்கள்? யார் சொல்லி தருவா? இது நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு கிரியேஷன்லாம் ஆட்டோமேட்டிக்காக தோணும். Only thing you have to come and search for you, you have to think for yourself. அப்போ தான் உங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியும்.
அந்த சீன் பற்றி நான் சொல்லி ஆகணும். அந்த சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மார்னிங்லேருந்து நான் நிறைய நிறைய டேக் வாங்கி டைமை கடத்திட்டேன். ஷூட்டிங் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் தாண்டிச்சுன்னா we have to pay them around 50,000 something. Okay, எக்ஸ்ட்ராவாக கேமரா வைக்கிறோம், கேமரா வைக்கிறோம், பேக்கப் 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 அப்படின்றாங்க.
6 வரைக்கும் தான் டைம். 5:30 ஆயிடுச்சு. அந்த அம்மா காலி பேக்கப், அடுத்த ஆள் வராங்க.
இவங்க எப்படி இந்த 20 பேஜை பேச போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நான் சொல்லி கொடுத்து உனக்கே சொல்லி கொடுத்தது நான் தான்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரோலிங் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. பேன் இப்படி நாங்கள் உட்காந்துருக்கோம். ஆ முடிஞ்சிச்சுப்பா பேக்கப் அப்படின்ட்டு போயினே வந்துட்டாங்க.
ஒரே ஷாட்டு தான், சிங்கிள் ஷாட்டு தான். திருப்பி திருப்பி எடுப்பாங்கல்ல, டேக்கெல்லாம் எடுக்கவே இல்லை.
அதை முடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஒரே ஷாட்டு, ஓகே ஷாட்டு, அவ்வளோதான், முடிச்சாச்சு. அந்த அம்மா நின்றுட்டு இருக்காங்க, அவ்வளோ pressure.
Thank you, thank you.
And few words about him also. ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட்டிங் அதில். ஸோ என்னோட படத்தில் நிறைய வந்து நியூ டேலண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னால, this is one of the new talent. இவர் பேர் ஆனந்த். என்னோட படத்தில் வந்து அந்த க்ரூவில் வந்து இவரும் ஒரு பர்சனாக நடிச்சிருப்பார், வில்லனாக நடிச்சிருப்பார், மெயின் ரோலில் நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. So very supporting person, very kind person, நல்ல டேலண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து இந்த மாதிரி இருக்கவங்க என்னோட ஆர்டிஸ்டால் தான் என்னால் இந்த அளவுக்கு கொண்டு வர முடிஞ்சது. அவங்க ஒரு கோஆப்ரேஷன் கொடுக்கல, அவங்க சரியாக பண்ணி கொடுக்கலன்னா நான் என்ன கதை, திரைக்கதை, வசனம் எழுது, டைரக்ஷன் பண்ணி ஒன்றுமே வந்து யூஸ் இருந்திருக்காது. ஸோ அவங்களும் அதுக்குண்டான எஃபர்ட் போட்டு நாமளும் இது வந்து கொண்டு வரணும், நாமளும் இதில் வந்து நல்லா பேர் எடுக்கணும், நம்ம இது நம்மளோட படம் அப்படின்னு நினச்சி அவங்களும் அதுக்கு உண்டான எஃபர்ட்டை போட்டு அந்த எமோஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாருமே. So hats off to every one of you and artist எல்லாத்துக்குமே நான் thank you சொல்கிறேன். Thank இல்லை, எதுவுமே நான் இப்போ பண்ண வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்னோட பிளான் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே பிரபஞ்சத்தோட பிளான். அவங்க என்ன ஒரு கருவியை யூஸ் பண்ணுறாங்க, அடுத்த தடவை அவங்க என்னமா என்ன யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதுவுமே நான் பண்ணது நான் பண்ணேன்னு சொல்ல, அவங்க தான் என் த்ரூ பண்ணியிருக்காங்க. That is what I feel. So I always follow universe guidance. Next universe என்ன எனக்கு வந்து கட்டளை கொடுக்குறாங்களோ அது மாதிரி நான் பண்ணேன். Thank you.
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு மேம்.
அது வந்துட்டு போன
கண்ணு கலங்கிடுச்சு. சாங் எனக்கு அந்த பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கிற சீன் அப்படியே எனக்கு கனெக்ட் ஆகுது மேம்.
சாங் நல்லா இருக்கு மேம். சாங் வைஸ்
என் ஹார்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மேம், ஒரு ஆளாக பண்ணுறதுக்கு டைரக்ஷன், ஸ்க்ரீன் ப்ளே, டைரக்ஷன் எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் மேம்.
அழுது அழுதுட்டேன் ஃபர்ஸ்ட் நான்.
அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்களே, அடுத்த பெரிய ஸ்டேஜ் நீங்கள் போவீங்க. அடுத்த பெரிய படங்கள் பண்ணுவீங்க, நிறையா படங்கள் பண்ணுவீங்க.
நிறைய படம் பண்ணணும். இதுவே உங்க எல்லாரோட சப்போர்ட்லயும் நான் நினைச்சு பார்க்காத இடத்துல தான் நீங்க எல்லாரும் என்ன வச்சு அழகு பார்க்குறீங்க.
வாழ்த்துக்கள். எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க,
இதுக்கு மேல என்ன பெரிய ஸ்டேஜ் இருக்கு? எல்லாம் நீங்க போட்ட பிச்சை தான்ப்பா.
எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க மேம். மேம் அப்படி சொல்லாதீங்க மேம்.
இல்ல மேம், உங்களோட உழைப்பு இருக்கு மேம்.
உங்கள் உழைப்பு மேம், உங்களோட உழைப்பு மேம், உங்களோட உழைப்பு இருக்கு மேம் அந்த.
100% உழைப்பு கொடுத்துருக்கீங்க.
என்னோட உழைப்பு இருக்கு. ஆனா ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் கூட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணல, என்னத்த பண்ண போதோ. Full support from social media. என்ன நான் ஒரு விஷயம் பண்ண முடியும் அப்படின்னு நம்புறது பார்த்தீங்கன்னா என்னோட FB friends, YouTube, Instagram, அதுதான் எனக்கு ஒரு எனர்ஜி கொடுத்தது. அப்பா நான் அந்த கிரெடிட் உங்களுக்கு தான் நான் கொடுப்பேன்.
மேம். அதுக்கு மேலே எங்கள் ஸ்டோரி அவேர்னஸ் நல்ல கொடுத்துருக்கீங்க மேம்.
அவங்க என்ன அதெல்லாம் ஆகாதுங்கன்றது நான் அப்பவே நான் விழுந்திருப்பேன்.
அவேர்னஸ்க்காக நல்லா கொடுத்துருக்கீங்க.
அது இன்னொரு விஷயம், நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் வேற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு சப்போர்ட்டு நம்மளுக்கு அது ஒரு இது பூஸ்டப் பண்ணுதில்ல.
அந்த பூஸ்ட் அப் மேம்.
ஒரு போஸ்ட் போட்டோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எப்படி சூப்பர், நம்மளும் பண்ணிடுவோம் போல இருக்குது அப்படின்னு ஒரு இது வரும்ல. அதே மாதிரி பிரபஞ்சத்தை பற்றி யூடியூப் சேனல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டீங்க.
பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஒன் இயர் 6 மந்த்ஸுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நீங்கள்லாம் பண்ணுற சப்போர்ட் தான்ப்பா நாங்கள் உள்ள இது ஒரு என்ன ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது.
கண்டிப்பா மேம். அதான் அது வந்து உண்மைதான் மேம். நானும் உங்களை மாதிரி இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேம். படத்துலலாம் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்க்கக்கூடாது.
வாய்ப்பு ஏதாவது வரும்.
நம்ம ஒன்று பண்ணுறதுக்கு பின்னாடி நம்ம அடுத்தவங்கள வாழ வைக்கணும். இப்போ என் சேனல்லே அதுதான். என் சேனல் நான் என்ன பண்ணேன், நான் எப்படி பாடுவேன், எனக்கு 32 தெரியும், நான் உட்காந்து நான் இப்படி நான் அதுன்னு சொல்லிட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க. But I am helping so many lakhs and lakhs of people for their wishes to come true through law of attraction. So அடுத்தவங்களுக்கு இல்லை, இதுவே என்னோட லா ஆஃப் அட்ராக்ஷன் தானே.
இந்த படத்து மூலியமா நிறையா வரும் மேம். கண்டிப்பா இந்த படத்து மூலியமா
பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி எல்லாம் பேசினா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன், that is what is happening. It's all I have already imagined, I have already visualised, that is what is coming true now.
இன்னைக்கு அது ட்ரூவாக நடந்துச்சு.
இதெல்லாம் ஆமாம், இது எல்லாம் பண்ணதெல்லாம் because of universe it is happening.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
Independent film making பண்ணுறவங்க வந்து வேறு வழியில் இப்படி தான் பண்ணி ஆகணும் மேடம். அவங்களுக்கு வந்து யார் சப்போர்ட் கிடைக்காதுங்களா? கேமராலேருந்து 32 டிபார்ட்மெண்ட் ஒரே ஆளே பண்ணி ஆகணுங்களா? ஏன் அந்த இது இருக்குது இந்த டைம் இந்த
என்ன சேலஞ்சஸ் இருக்கு, நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. It is up to you whether you can, நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம்.
கற்றுக்கிறது
இல்லை நீங்கள் வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
கண்டிப்பாக தான் பண்ணலாம். அதாவது கற்றுக்கணும்
It is up to you. இப்போ என் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, சட்டுப்புட்டு நம்ம போயிட்டு இப்போ வந்து நான் ஒரு எடிட்டர் கூட உட்காடுறேன்னு வச்சுக்கிங்களேன், அவர் 12 ஒரு 2 மணி வரைக்கும் உட்காருவார், நான் உட்கார முடியுமா?
உங்களோட.
எனக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. I can cut off by 8 o'clock, I have to reach by 9 o'clock. இல்லைனா வீட்டில் இருக்கவங்க தொலைச்சிருவாங்க என்ன. வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, இன்னும் என்ன என்ன லேட்டு எதுக்கு கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
கேட்பாங்களா? உங்கள் வீட்டில் கேட்பாங்கல்ல, எங்கே சுற்றிட்டு வர கேட்பாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஸோ எனக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், சரி, ஆனால் there is ஒரு பவுண்ட்ரிஸ் இருக்குது ஃபீமேல்லாம், சரியா?
ஒரு கோடு எல்லை இருக்கு, எல்லை இருக்கு.
அப்போ அதனால நான் வந்து எடிட்டிங் கொடுக்க முடியாது. Music I am already specialised, நான் அதுதான் படிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்து ப்ரொஃபஷ்னலாக. ஸோ அது மாதிரி அதனால் நான் வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில் வரணும், சிங்கராக வரணுங்கிறது தான் இது. அதனால் அதில் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதை நான் ஆட்டோமேட்டிக்காகவே பண்ணேன். மீதி என்ன இஎஃப்எக்ஸ் விஎஃப்எக்ஸ் எடிட்டிங் பண்ணும்போது அதை நான் எங்கே வெளியே கொடுக்குறது? But it's very very hard and tough work. Technical ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த விஎஃப்எக்ஸ் இஎஃப்எக்ஸ்லாம் அந்த கொட்டு தீபாக்கா உட்காந்துட்டு இருக்கும்போது தலையில் கொட்டுற மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் பண்ணுறதுக்குலாம் மரண உழைப்பு பண்ணியிருக்கேன்.